அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் 2400, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் 1400 பண்ணியிருக்காங்க. பில்டிங் கட்டி 8 வருஷம் ஆகுது. வீடு வடக்க பார்த்த வீடு, ஓரளவு வாஸ்துபடியே வீடு கட்டியிருக்காங்க. இது முன்னாடி எலிவேஷனும் நல்ல ஒரு ரம்மியமாகவே இருக்குது. அகலம் இடம் வந்துட்டு அகலம் 40, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 2400 சதுரடி இருக்குது. 2 BHK house தான் இது. முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸாக ஒரு போர்ட்டிகோ இருக்குது. செட்பேக்கும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லா சைடுமே செட்பேக் இருக்குது. வீடு நல்ல ஒரு காற்றோட்டமாகவே நல்ல ஒரு இயற்கையான சூழலில் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடு கட்டி 8 வருஷம் ஆகுது. ரேட்டு 60 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸான வராண்டா இருக்குது. ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வராண்டாவை. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடு நல்ல ஒரு லக்ஸரிஸாகவே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. வீடை ஓரளவு நல்லாவே பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. பில்டிங் கட்டி 8 வருஷம் ஆகுதுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவு ஓரளவு வீடு புது வீடாகவே இருக்குது. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. இது சின்னதாக ஹால்லேயே கிழக்க பார்த்து ஒரு பூஜை ரூம் இருக்குது. அடுத்து இது பெட்ரூமு. இந்த பெட்ரூம் ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. இந்த பெட்ரூமில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. டைல்ஸ்லாம் லேயிங் பண்ணி நல்லாவே இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டருக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. ஹால் நல்ல ஒரு லக்ஸரியஸாகவே இருக்குது. அடுத்து இது அக்னி மூலையில் கிச்சனு. கிச்சனில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. மாடுலர் கிச்சனாக வேணும்னாலும் அமைச்சிக்கிறதுக்கு போதுமான அளவு வசதி இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும், கால் டாக்ஸிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் வருது. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.